ஒரு ஊரில் ஒரு பெரியவர் இருந்தார். அவர் மிகவும் பணக்காரர். அவருக்கு ஒரு நாள் நெஞ்சு வலி வந்துவிட்டது. அவரின் ஃபேமிலி டாக்டருக்கு கால் செய்கிறார். அவர் டாக்டர் சொன்னார், என்னால் வர முடியாது, இங்கு நிறைய பேஷண்ட் இருக்காங்க, வர முடியாது என்றார். அந்த வயதான பெரியவர் சொன்னார், என்னால் நிற்க கூட முடியவில்லை, காஃபி போட முடியவில்லை, நடக்க முடியாது, நான் எப்படி ஹாஸ்பிட்டல் வருவேன், நீங்கள் தான் இங்கே வர வேண்டும். ஓகே, நானே வருகிறேன் என்றார். டாக்டர் வருகிறார். பெரியவர் வீட்டு மாடியில் ஏறும்போது அவருக்கு மூச்சு திணறல் வருகிறது, நெஞ்சு வலி வந்து விடுகிறது. எப்படியோ தள்ளாடி போய் வீட்டுக்குள் நிற்கிறார். அதை பார்த்த பெரியவர் ஓடி போய் அவரை சேரில் அமர வைத்து பெரியவர் அவர் நெஞ்சை அமுக்கி விடுகிறார். ஓடிப்போய் காஃபி போட்டு தருகிறார். கொஞ்ச நேரம் கழித்து அந்த டாக்டர் சிரித்துக்கொண்டே டாக்டர் ஃபீஸ் பில் தருகிறார். அந்த பெரியவர், நான் தான் உங்களுக்கு உதவி செய்தேன், நீங்கள் எனக்கு ஏன் பில் தருகிறீர்கள் என்று கேட்கிறார். டாக்டர், நீங்கள் என்ன சொன்னீர்கள்? என்னால் நடக்க முடியவில்லை, காஃபி கூட போட முடியவில்லை, நிற்க கூட முடியவில்லை, ஓடி ஓடி வேலை பார்க்கிறீங்களே எப்படி? அடுத்தவர் கஷ்டத்தை பார்க்கும்போது உங்கள் கஷ்டம் ஒன்றுமில்லை என்று தோன்றும். அதுதான் நான் செய்த ட்ரீட்மெண்ட், அதற்கு தான் இந்த ஃபீஸ், சரிதான சார் என்றார். உண்மைதான் என்று அவரும் ஃபீஸ் கொடுத்தார். அந்த பெரியவர் வேற யாரும் அல்ல, பேரறிஞர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ். அவருடைய கதைதான் இது. ஒரு இருபத்தி நாலு வயது வாலிபன் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தான். ஜன்னலோரத்தில் அமர்ந்து, அப்பா இங்கே பாருங்கள், மரங்கள் எல்லாம் மரங்கள் எல்லாம் நமக்கு பின்னாலே ஓடுகிறது. அவனது அப்பா சிரித்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அவர்கள் ப அருகிலுள்ள இளம் தம்பதியினர் அவரை பார்த்து பரிதாபப்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த வயதில் இப்படி சின்ன குழந்தை போல் பேசுகிறானே என்று. அப்பா மேலே பாருங்கள், மேகங்கள் நம்மோடு வருகிறது என்றான். இதை கேட்டு தாங்க முடியாத தம்பதியினர் வாலிபனின் அப்பாவிடம், ஏன் இந்த பையனை நீங்கள் ஒரு நல்ல டாக்டரிடம் காட்டக்கூடாது? அதற்கு அவர் சொன்ன பதில், நாங்கள் டாக்டரிடமிருந்து தான் வருகிறோம். என் மகனுக்கு பிறவியிலேயே பார்வை கிடையாது. டாக்டரை சந்தித்து விட்டு வருகிறோம். இவன் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த கற்பனை உலகத்தில் வாழும்போது இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லுவான். அதை பார்த்து நானும் சந்தோஷப்படுவேன். அதை கேட்டதும் அவர்கள் ரொம்பவும் தலை குனிந்து என்னை மன்னித்து விடுங்கள் என்றார்கள். உண்மையிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கதை உண்டு. மற்றவரை தீர்மானிக்க நினைத்தால் நாம் தான் உண்மையை இழந்து விடுவோம். சில நேரங்களில் உண்மை நம்மை மிகவும் ஆச்சரியப்படவும் வைக்கலாம். இந்த கதை போலவே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.